அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் இந்த தென்மேற்கு பருவமழையை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையும் ஓரளவுக்கு நல்ல மழை கிடச்சிருக்குங்க. ஒரு சில பகுதிகளில் மழையே இல்லை, அதையும் ஒத்துக்க வேண்டியிருக்கு. ஒரு சில பகுதியில் கூடுதல் மழை. அப்படி இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, இதை பயன்படுத்தி மானாவாரி விவசாயம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நாங்குநேரி, ராதாபுரம் இந்த மாதிரி மேட்டு பகுதி, அந்த மாதிரி இடத்துல கூட நம்ம ஒரு பயிர்களை நம்மளுடைய இந்த வரக்கூடிய காலத்தில் மானாவாரியாக போடணும்னா எதெல்லாம் பண்ணலாம்? சோளம், கம்பு, குதிரைவாளி, சிறுதானியத்தில் குதிரைவாளி, தெனை, இதெல்லாம் இந்த காலத்தில் ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய மானாவாரி பயிர்கள். இது மட்டும் இல்லாமல் கடலை, முக்கியமாக கடலை. ஒரு சில கொஞ்சம் நான் இடையில தண்ணி கொடுத்துக்க முடியும்னா எள்ளு போடலாம். இந்த காலகட்டத்தில் மானாவாரி விவசாயத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் இருக்குது, ரொம்ப லாபம் இருக்குது. இந்த டைமில் ஆடிப்பட்டத்தை விட்டுறாதீங்க. இந்த டைம்ல இருந்து இனி வரக்கூடிய நான்கு மாதங்களை பயன்படுத்தி, இப்போ வெள்ளைச்சோளம் போடுறோம், இருங்கு சோளம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் தரமான விதைகள் வாங்கி, கோ முப்பத்தி நாலு அப்படிங்கிற விதை இருக்குங்க. ஒவ்வொரு ரகத்துலேயும் ஒவ்வொரு முக்கியமான விதைகள் இருக்குது, கேளுங்க நான் சொல்கிறேங்க. அந்த மாதிரி விதைகள் வாங்கி போட்டிங்கன்னா நமக்கு தானியங்கள் அதிகம் கிடைக்கிறதோட தட்டைகள் இருக்கு இல்லைங்களா, மாட்டுக்கு வேணுங்கிற தட்டைகள் அது அதிகம் கிடைக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குங்க. கம்பு, மக்காச்சோளம், நல்ல களிமண் பகுதியில் ஈரம் காக்கிற பகுதியில் மக்காச்சோளம், குதிரைவாளி, திணை, ஒரு சில மேட்டு பகுதியில் சாமை, இதெல்லாம் இந்த காலத்தில் போடலாம். இது இல்லாமல் தன்மையான இடங்களில் நிலக்கடலை நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயங்க. இதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு எண்ணெய் வித்து பயிர் இருக்குங்க, ஆமணக்கு. ஐந்தடிக்கு ஐந்தடி அதை ஒவ்வொரு விதையை நட்டு வச்சு நம்ம கொண்டுட்டு வந்தோம்னா அதிகப்படியான லாபமும், அதாவது எண்ணெய்க்காகவும் புண்ணாக்குக்காகவும் நம்ம நிலத்துல ஒரு பயிர் இருக்குது, குறைந்த கவனத்தில் நம்ம போய் காயை பறிச்சுட்டு வர்றது மட்டும்தான். அந்த மாதிரி செயல்பாடுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிர் வந்து ஆமணக்கு. இந்த பயிர்களெல்லாம் இந்த வரக்கூடிய காலத்தில் நீங்கள் திட்டமிடலாம். எங்கெல்லாம் நமக்கு நிலம் சும்மா இருக்கோ, குறைவான கவனம் தான் என்னால் கொடுக்க முடியுங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ, அந்த மாதிரி இடங்கள்ல அதற்கு வேணுங்கிற சத்துக்களை, இப்போ உதாரணத்துக்கு மானாவாரினா தரையில் தண்ணி கொடுக்க முடியாது, ஓகேங்களா? அப்போ தெளித்து தானே கொடுக்கணும். உதாரணத்துக்கு மீன் அமிலம் ஒரு ஏக்கருக்கு முப்பது லிட்டர் நான் தயாரித்து வச்சுட்டேங்க. அதோட அளவு எவ்வளோ? பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலக்கிறோம். அப்போ ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்கு. ஒரு தடவை அடித்தோம்னா ஒரு லிட்ரு. அஞ்சு நாளைக்கு ஒரு முறை அடிக்கலாம், ஏழு நாளைக்கு ஒரு முறை அடிக்கலாம், ரைட்டுங்களா? எண்பத்தஞ்சு நாள் பயிர் அப்படின்னு வச்சுக்கோங்க. பத்து தடவை பத்து நாளைக்கு ஒரு முறை அடித்தோம்னா எட்டு தடவை அடிக்க போகிறீங்க. ஏழு நாளைக்கு ஒரு முறை அடிக்க போகிறீங்கன்னா உத்தேசமாக ஒரு பதினஞ்சு தடவை அடிக்க போகிறீங்க. ஒரு லிட்ரு தான் நீங்கள் தெளிக்க போகிறீங்க, ஓகேங்களா? அப்போ பதினஞ்சு லிட்ரு மட்டுமே இருந்தால் உங்களால் அதுக்கு வேணுங்கிற இடுபொருள்லாம் கொடுத்துட முடியும். ஒருவேளை கூட இருக்கிறத எப்போவாவது இடையில மழை பெஞ்சிருச்சு, இருக்கிறத தரையில் ஊற்றி விட்டுறலாம், ஓகேங்களா? மண்ணில் இருக்க ஈரத்தை பயன்படுத்தி ஊற்றிடலாம். மிச்ச நேரம் தெளிச்சுக்கிட்டு இருந்தாலே போதுங்க. எங்கே தப்பு பண்ணக்கூடாது தெரியுமா? எதுவுமே கொடுக்க மாட்டேன், நட்டுட்டு வருவேன், ஆனால் அறுவடைக்கு தான் போவேன். இதுதான் பண்ணக்கூடாது. நம்மளும் மூணு வேளை சாப்பிட்றோம், பயிரும் சாப்பிடும், சாப்பிடணும். அப்போ தான் அது தன்னுடைய காய்களை வெளியில் தரும், தானியத்தை வெளியில் தரும். கொடுக்கலைன்னா வராது. கொடுக்கணும், அதை தெளித்து கொடுக்கணும், இல்லை தரைவழி ஊற்றி விடணும். எது சிம்பிளான வழின்னு பார்த்து அதை தொடர்ந்து செய்யணும். எந்த நிலமாக இருந்தாலும் எந்த ஒரு எண்ணத்தை விட்டுறணும். எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க, நடுவாங்க, போய் அறுத்துட்டு வருவாங்க, நீங்கள் என்னங்க இவ்வளோ போட சொல்கிறீங்க, இந்த மாதிரி தான் சொல்லக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பயிரில் அதிகப்படியான லாபம் எடுக்கணும்னா கொடுக்கணும், கொடுத்தாதான் எடுக்க முடியும். மானாவாரி பயிர் பண்ணுங்க, நிலத்தை சும்மா போடாதீங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.